அனைத்து ஊடகம் பத்திரிகளுக்கும் வணக்கம் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரம்லாம் நோன்பு முன்னிட்டு நோன்பு அளிக்கப்பட்டது இதே ரட்சி தலைவி அம்மா இருந்த காலத்தில் இருந்து இன்று வரை தொடர்ந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரம்லான் நோன்பு இஃப்தார் அளிக்கப்பட்டு வருகிறது என்ன உத்தமர் வேடம் எனக்கு போடுற புரியல இப்பதான் பெரிய லெவலில் பிடிச்சிருக்காங்க யார் உத்தமர் அப்படின்னா வெளியில் வரும் கொஞ்ச நாள் அப்போல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கு உலக அளவில் கடத்தல் அண்மையில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் கண்டுபிடித்து கை செய்யப்பட்டு விசாரணையில் இருந்து கொண்டிருக்கின்றார் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அயல் அணியினுடைய துணை அமைப்பாளராக பொறுப்பில் இருக்கிறார் அந்த பொறுப்பில் இருக்கின்ற பொழுது முதலமைச்சரை சந்தித்து நிதி கொடுக்கப்பட்டதாக புகைப்படம் திரு விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி கொடுக்கப்பட்டதாக புகைப்படம் தமிழகத்தினுடைய உயர் அதிகாரியை சந்தித்து நற்சான்றிதழே வாங்கியிருக்கிறார் இப்படி காவல்துறை அதிகாரியிடத்தில் நெருக்கம் காட்டியிருக்கிறார் அரசனுடைய உயர் இருக்கின்ற இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் குடும்பத்தைச் சார்ந்தரோடு தொடர்பு வைத்திருக்கின்றார் அதோடு திரு ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்குநராக இருக்கின்ற போது அவரோடு தொடர்புடையதாக செய்தி வெளியாக இருக்கின்றது இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த போதைப் பொருள் கடத்தியவரை இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டுபிடித்து கை செய்யப்படுகின்றார் அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர் என்பதை முழு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் இதுவரை நான் ஊடகத்தின் பத்திரிகையின் அறிக்கையின் வாயிலாக கேட்டுக் கொண்டே இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இதற்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று இதுவரை அளிக்கவே இல்லை அவர் திரு ஓ ஜோக்கா ஜோக்கா இருக்குது என்ன பண்ண முடியும் சட்ட அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டது ஏதோ விரத்தின் விளிமையில் ஆக யார் வேணாலும் போடலாம் கோர்ட்டில் ஆனா எது சரி எது சரி என்பது நீதிமன்றம் அளிக்கும் நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால முழுமையான கருத்து சொல்ல முடியாது ஆனால் நாளைக்கு அது வர இருக்குது கோர்ட்டில் பாடு எப்பொழுது நாங்கள் அந்த அந்த பிரச்சனைக்கே வரல நீங்களாக கற்பனை கண்டு பாரத் ஜனாடு கூட்டணி பாரத ஜனாடு கூட்டணி இல்லை பாரத ஜனதாவோட பாமக பேசிகிட்ருக்குது இப்படியெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணி ஏசியும் ஊடகத்திலையும் பத்திரிக்கையும் போடுவதற்கு நாங்கள் பொறுப்பில்லை நாங்கள் கூட்டணி பேசுகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைப்போம் தெரிவிப்போம் தேமுதிகோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கோம் அதில் எந்த மாற்றம் கிடையாது பாமகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது உங்களை அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் எங்க ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாடு உண்டு அந்த கட்சி தான் நீங்க போய் கேட்கணும் என்னை கேட்டா நான் என்ன சொல்லுவேன் எங்க கட்சியை பத்தி கேளுங்க நான் பதில் சொல்றேன் அடுத்த கட்சியை பற்றி நான் பேசுவதற்கு சரியல்ல நிச்சயமா அதிமுக எந்த பாதிப்பு ஏற்படாது இன்றைய சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை காப்பதற்காக போராடி இருக்கிறாங்க இருக்கிறோம் காவிரி நதி பிரச்சனை அதுக்கு உதாரணம் ஆனால் அதே வேளையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற கூட்டணியோட அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன குரல் கொடுத்திருக்கிறாங்க எதுவுமே இல்லையே எல்லாமே பேசுறதோடு சரி அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க எதுவுமே இல்லையே அதனால மீண்டும் இப்போ தேர்தல் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இதுல திமுக வாக்களிச்சா அது வீண் தான் ஏன்னா ஏற்கனவே பார்த்துட்டாங்க ஐந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற நடவடிக்கையை நாடாளுமன்றத்திலேயே மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய உரிமை காப்பதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கல எந்த அழுத்தும் மத்தியில் கொடுக்கல அதனால அவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பல்வேறு பிரச்சனை தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ்நாட்டு மக்களுக்காக ஓட்டு போட்ட மக்களுக்காக அந்த மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தினுடைய ஒழிக்கப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் இதுக்கு நேரத்தே நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டேன் என்னுடைய அண்ணன் அனுராஜா எப்படி பேசினார்னு போய் நாடாளுமன்றத்தில் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க பத்திரிகையிலேயும் வந்திருக்குது இதே ரெண்டாயிரத்தி பத்தில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி திமுக கூட்டணி அங்கே வச்சது அப்போ சட்டமன்றத்தில் என்ன பேசுனாங்க சிஏ சட்டத்தால் இஸ்லாமியலுக்கு எந்த பாதிப்பும் இல்ல நேற்றே தினமலர் பத்திரிகை எடுத்து காட்டினேன் ரெண்டாயிரத்தி இருபதுல ஹலோ எஃப்எம் அந்த நெதில பேட்டி கொடுக்கும் இந்த சட்ட சிஏ சட்டத்தால் இந்த பொதுச் செயலாளர் திமுக அந்த பேட்டியில கொடுக்கும் போது சிஏ சட்டத்தால் இஸ்லாமிய பாதிக்கப்பட முடியாது போட்டி பேட்டி கொடுத்துருக்காங்க ஆக அவங்களா ரெட்டை நிலை எடுக்கிறாங்க அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரே ஸ்டாண்டு தான் அவர் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு சொல்லியிருக்காரு அவரு மட்டும் இல்ல பல சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளரை போட்டியிட கட்சியுடைய வேட்பாளர் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு இருக்க வேண்டும் பல சிறிய கட்சிகள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்திருக்காரு அதிமுக எல்லாத்துக்கும் வருஷம் வருஷம் அழைப்படுறோம் அவரும் அதை ஏற்று வந்திருக்காரு ஆகுதே இல்லையாங்கிறது எங்களுக்கு சப்போர்ட் பண்ண தப்பு இல்லையே எல்லாமே வெற்றி பெறுவதுக்கு தானே அந்த கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுக்குது அந்த அடிப்படையில் எங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அவரும் என்ன இடம் பெறுறது வேறங்க ஆதரவு தான் தெரிகிறாரு நிறைய சிறு சிறு கட்சிகள் நிறைய ஆதரவு கொடுக்குது அதுலயும் அவர் ஒருவர் எல்லாம் உங்களுக்கு தெளிவப்படுத்தும் கூட்டணி அமை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையான கூட்டணி அமைத்த பிறகு உங்களை எல்லாம் வளைத்து எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு தொகுதி அண்ணா திமுக எவ்வளவு தொகுதி போட்டியிடும் என்று தெளிவுபடுத்த வேண்டும் வரும் நாளுக்குள்ள என்ன தேதியே அறிவிக்கலையே எப்ப தேதி வரும் தெரியலையே போகட்டும் இல்ல இருந்தாலும் தேதி அறிவிச்ச பிறகுதான் தேர்தல் நான் தேர்தல் வேற அறிவிக்கலையே யார் நடந்துட்டு சொல்ற தேவதிக்க நடந்துட்டு சொல்றோம் சார் இதெல்லாம் நீ பாஜக பாதி போய் முயற்சி என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும் பாரதிய ஜனதா என்ன எடுக்குது பாட்டாளிம அந்த கட்சியுடைய தலைவர்கள் போய் கேட்டீங்களோ அதுக்கு விட கிடைக்கும் நான் சொல்றேன்னு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களை எல்லாம் அழைச்சு நாங்க பேசுவோம் தேமுதிகோட பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களை அழைச்சு பேசணும் எதிர்கட்சி துணைத் தலைவர் எதிர்கட்சி துணைத்தலைவர் அது இன்னைக்கு பொன்னுடி விவகாரத்துல அவசர அவசரமாக இன்னைக்கு ஆளுநருக்கு வந்து கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு அவர் அமைச்சராக மீண்டும் வந்து அவர் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறோம் சபாநாயகர் வந்து திருநெல்வேலி இருந்து அவசர அவசரமா வந்துட்டு

தேர்தல் பொறுத்து இருந்து பாருங்கள் மக்கள் தான் தேர்தலில் மக்கள் தான் எஜமானர்கள் யார் வெற்றி பெறுவார்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்முனை சம்பள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற காலத்திலே பல பேர் வெளியில் போனாங்க எல்லாமே செல்லாத காசு ஆகிட்டாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யார் துரோகம் செய்கிறாங்களோ அவர்களாம் விலாசம் தெரியாத போவாங்க அப்படி தான் இவர்களும் போக போறாங்க இன்னும் தேதியே அறிவிக்கலீங்களே நாடாளுமன்ற தேதி அறிவிச்ச பிறகுதான மற்ற வேலையெல்லாம் நடக்கும் நாடாளுமன்ற தேதி அறிவித்தவுடன் நீங்க சொன்ன மாதிரி எல்லா நாற்பது நாடாளுமன்ற தொகுதி பாட்டுச் சேர்ந்து அனைத்து பகுதிகளும் பிரச்சாரத்துக்கு நாங்கள் செல்வோம்

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது அது யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் சமம் தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பான ஆட்சி இது அண்ணா திமுக ஆட்சி தான் இப்ப என்ன இருக்குது போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் நடமாட்டோம் இன்னைக்கு பதினஞ்சு நாள்ல பாருங்க எந்தெந்த இடத்துல போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது ஊடகத்திலையும் பத்திரிகை செய்தி வந்துட்டு தான் இருக்குது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை இந்த போதைப் கண்டுபிடிக்கல மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் முகாமிட்டு அரசாங்கம் செயலற்ற அரசாங்கம் இந்த அரசாங்கமே இவர்களுக்கு உதவி செய்தா என்று சந்தேகம் எழுது போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் வந்து பிடிக்கிறாங்க காவல்துறை என்ன பயன்றி தூங்கிட்டு இருக்குதா இதனால யார் பாதிக்கிறாங்க நம்முடைய பொதுமக்கள் இளைஞர்கள் மாணவர்கள் கடுமையா பாதிக்கிறாங்க பத்திரிகையிலும் பலமுறை சொல்லிட்டேன் இருபத்தி இருபத்தி மூணு காவல்துறை மாநிலத்தில் உக்களை இருபத்தி ரெண்டாவது கொல்லி விளக்கு குறிப்பு ஆய்வு அந்த கொல்லி விளக்கு குறிப்பில் முதலமைச்சர் அந்த கொல்லி விளக்கு குறிப்பு அவர் தான் வெளியிடுறார் அவர் தான் அதுக்கு அமைச்சர் உள்துறை அமைச்சர் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பேர் பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் கஞ்சா வெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது கைது பண்ணது நூத்தி நாற்பத்தி பேர் கண்டுபிடிக்கப்பட்டதாவே குற்றவாளி தானே கஞ்சா வைத்திருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டதா குற்றவாளி ஏன் கைது பண்ணல எல்லாம் திமுக அதனாலதான் இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியல காவல்துறை திமுக ஏவல் துறையை செயல்பட்டு இருக்குது காவல்துறை கையில் கட்டப்பட்டு காவல்துறை செயலற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்துலதான் தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலுமே போதைப்பொருள் இன்றைக்கு தங்குத இந்த போதைக்கு அடிமையான மாணவர்கள் இளைஞர்கள் அவருடைய வாழ்க்கையே சீரழிந்து விட குடும்பத்திலே போய் அவரை கேளுங்க நீங்க போய் கேளுங்க எங்களை பொறுத்தவரைக்கும் பொன்முனைச் சம்பள புரட்சித்தலை எம்ஜிஆ காலத்தின் சரி இதே புரட்சி தலை அம்மா காலத்திலிருந்து ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஒரே கட்சி அண்ணா கட்சி நாங்க ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கறோம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க தேர்தல் அறிக்கையில் பாத்தீங்களா எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம் வாயிலாக தெரிவித்தோம் அறிக்கையின் வாயிலாக தெரிவிச்சாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் கழக நிர்வாகிகள் அம்மாவுடைய பிறந்தநாள் தலைவர் பிறந்த நாள் திமுக பொதுக்கூட்டத்தில் எல்லாம் சொன்னோம் திமுகவுடைய உடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு குடும்பத்தலைக்கு மாதந்தோறும் உரிமை தொகை ஆயிரம் திமுக அரசு வழி இல்லாமல் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றலாம் நம்ம ஓட்டு விழுகாதுன்னு சொல்லி அதற்காகத்தான் ஆயிரம் ரூபாய இந்த மகளிர் உரிமை தொகையும் விடுவிச்சிருக்கிறாங்க அது இருபத்தி ஆறு மாசம் கழிச்சுதான் விடுவிச்சிருக்கிறாங்க சிஏ பத்தி பேசும்போது அண்ணாமலை வந்து தமிழ்நாடுக்கிற எல்லா கட்சிகளும் பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு அவரே உண்மை பேசணும்னு வச்சுக்கல நாம எல்லாம் பொய்யே பேசுறோம் அவரும் உண்மை பேசுறாரா எது உண்மை பொய்ய நீங்களே தெரிஞ்சீங்க அவ்வளவுதான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் என்ன என்ன ஜோதிடா கணிச்சு போடுறதுக்கு ஏங்க எல்லா கட்சி தலைவரும் அந்தந்த கட்சி வளங்கிறதுக்கு நாட்டு மக்களை சந்தித்து வாக்குகள் பெறுவதற்கும் அவர்களுடைய விருப்பம் அதிலே போய் மத்த ஏப்படி தலையிட முடியும் நான் போய் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போய் மற்ற கட்சி நீங்க போய் கேட்டீங்களா என்ன பதில் சொல்லுவாங்க அது எப்படி நாங்கள் கணிச்சு சொல்ல முடியும் வாக்குது அப்படி இருக்குது எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க ஒரு தொண்டை ஒரு ஓட்ட கவர் பண்ணா போதும் ஈஸியாக நாங்கள் வெண்படினோம் எங்கள் கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலே காண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்களுடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவோம் அதிகமான இடங்களே வெற்றி பெறுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி